ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை, என்னை விடுவியும், என் ஆத்துமாவை விடுவியும். வாங்கள், நிதானமாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். கர்த்தர் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். திரும்பவும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை விடுவியும், உமது உம உம்முடைய கிருபையின் நிமித்தம் என்னை இரட்சியும். சங்கீதம் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். என் ஆத்துமாவை காப்பாற்றி என்னை விடுவியும், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், உம்மை நம்பியிருக்கிறேன். சங்கீதம் இருபத்தி ஐந்து இருபது. கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒரு காலும் வெட்கமடையாதபடி செய்யும், உமது நீதியின் நிமித்தம் என்னை விடுவியும். சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஒன்றாம் வசனம். தேவனே, என்னை விடுவியும், கர்த்தாவே, எனக்கு சகாய செய்ய தீவிரியும். சங்கீதம் எழுபது ஒன்று. அப்பொழுது நான் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு கர்த்தாவே, என் ஆத்மாவை விடுவியும் என்று கெஞ்சினேன். சங்கீதம் நூற்றி பதினாறு நான்காம் வசனம். என் உபத்திரவத்தை பார்த்து என்னை விடுவியும், உமது வேதத்தை மறவேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐம்பத்தி மூணாம் வசனம். இன்றைய வார்த்தை என்ன சொல்கிறது என்றால், கர்த்தர் நம்மளை விடுவிக்கணும். நம்ம அநேக உபத்திரவ காலத்தில் நாம் கர்த்தரை விட்டு, சந்தோஷ காலத்திலும் கர்த்தரை விட்டு விலகி செல்கிறோம். உபத்திரவ காலத்திலும் கர்த்தரை உறுதியாக பற்றி கொண்டு, என்னை இரட்சியும் கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், என்னை வெட்கமடையாதபடி செய்யும் ஆண்டவரே, என்னை உமது நிமித்தம் என்னை விடுவியும், எனக்கு சகாய செய்ய தீவிரியும், கர்த்தாவே என் ஆத்மாவை விடுவியும், கர்த்தாவே என்னை விடுவியும் என்று கெஞ்சுங்கள். கர்த்தரிடம் நாம் கெஞ்சி கேட்பதினால் நாம் ஒன்றுக்கும் குறைப்பட்டு போவது போவதில்லை. விசுவாசத்துடன் கர்த்தரிடம் கெஞ்சுங்கள். கர்த்தாவே என்னை விடுவியும், கர்த்தாவே என் ஆத்மாவை விடுவியும், கர்த்தாவே என்னை இரட்சியும், கர்த்தாவே என் வெட்க நான் வெட்கமடையாதபடி செய்யும், கர்த்தாவே என் உபத்திரவத்தை பார்த்து என்னை விடுவியும். அதாவது இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்கும் பலவிதமான உபத்திரங்கள் இருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உபத்திரங்கள் இருக்கிறது.
இந்த உபத்திரவ காலத்தில் கர்த்தர் நிச்சயமாகவே நம்மளை விடுதலை செய்வார், விடுவிப்பார். விசுவாசிங்கள், கர்த்தர் நம்மளை பெரிய காரியங்கள் செய்வார். இன்றைய வார்த்தையை பார்த்த கேட்ட உங்கள் யாவரையும் கர்த்தர் மீண்டுமாகவே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து, மறக்காமல் உங்களது லைக் பட்டனை லைக் செய்து, மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வாராக என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசிங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார், பெருகவே பெருக செய்வார். இன்றைய வீடியோ பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் மீண்டுமாகவே ஆசீர்வதிப்பார். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் உங்களது லைக் பட்டனை லைக் செய்யுங்கள். Thank you, thank you, God bless you.